Hello தலை ஃபேன்ஸ், உங்களுக்கெல்லாம் சூப்பரான ஒரு அப்டேட்டுங்க. அதே மாதிரி அதே டைமிங் ஒன்றை வந்து போட்டு விட்ருக்காரு சுரேஷ் சந்திரா சார் அவர்கள். வந்து பார்த்து நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, 1:09 PM தெரிக்குது தெரிக்குது அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டு. இந்த டைமிங்கை போட்டாலே நம்ம வந்து நினச்சிக்கிற வேண்டியதுதான், ஏதோ ஒரு கேரக்டர் ரிவ்யூ உள்ள போஸ்டராக தான் இருக்க போகுது அப்படின்னு. நம்மளும் எவ்வளவோ போஸ்ட்ரு பார்த்துட்டோம். வீக்லி ஒன்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது, நம்மளும் என்ஜாய் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். இருந்தாலும் அந்த ஒரு பெரிய அப்டேட் அப்படின்றது வந்து எப்போ வரும் அப்படின்றது வந்து தெரியலை. இந்த டைமிங் போட்டாலே நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, சரி ஏதோ ஒரு கேரக்டரை ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு வகையில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க போஸ்டரா அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணும். அதே மாதிரி தான் இன்றைக்கும் நடக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். தலை ஃபேன்ஸ் நீங்கள்லாம் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து என்ன நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது நமக்கு தெரியும், சரிங்களா? இந்த 1:09 இந்த டயத்தை பார்க்கும்போது ஏதோ ஒன்று தோணுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் விடாமுயற்சி படத்துலேருந்தே ஏதோ ஒரு அப்டேட் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு படத்துக்கான கேஸ்ட் அண்ட் க்ரூலாம் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி ஒரு கேரக்டரை வந்து ரிவீல் பண்ண போகிறாங்க அப்படின்னு தான் தோணுது. அது என்ன கேரக்டரு யார் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், அப்போ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ALL iN OnE சேனலை வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தலா அப்டேட்ஸ் எதுக்குனாலும் நம்ம ALL iN OnE channel இருக்கவே இருக்குது. தலா அப்டேட்ஸ் நிறையா போட்டுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நம்ம ALL iN OnE சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னதான் அப்டேட் வருதுன்னு வெயிட் பண்ணி தான் பார்ப்போமே. எவ்வளவோ நாள் வெயிட் பண்ணிட்டோம், என்னென்ன ஒரு மணி நேரம். Okay friends, thank you.